சுந்தரி சீரியல் இறுதிக்கட்ட எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. சுந்தரி வெற்றி கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு அப்பத்தா ஒரு ரூம்குள்ள நின்னு அழுதுட்டே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. சுந்தரி அப்பத்தாவை பார்த்துருந்தாங்க. இங்க நின்னு என்ன அப்பத்தா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அப்பத்தாவும் அம்மாடி நீ வெற்றிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டின்னு சந்தோஷமா வாழணுமான்னு சொல்றாங்க. சுந்தரி அப்பத்தா நீங்களாம் இருக்கும்போது நான் நல்லா தான் இருப்பேன், வாங்க போலாம்னு சொல்லிட்டு அப்பத்தாவை கூப்பிட்டு போயிருந்தாங்க. தங்கமும் அருண் ஃப்ரெண்டும் பாம மண்டபத்துல ஒளிச்சு வச்சுட்டு மண்டபத்தை விட்டு வெளியில போயிட்டு பாம வெடிக்க வச்சிடலாம்னு சொல்லிட்டு மண்டபத்தை விட்டு வெளியில போகலாம்னு பாக்குறாங்க. அப்போ கார்த்திக் தமிழை கடத்திட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு மண்டபத்தை விட்டு யாரும் வெளியில போக கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. தங்கத்துக்கும் அருண் ஃப்ரெண்டுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. கொஞ்ச நேரத்துல கார்த்திக் தமிழை கொண்டு வந்துட்டு தமிழ் என்னோட பொண்ணுன்னு சொல்லிட்டு சுந்தரி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. இந்த கேப்ல மண்டபத்தை விட்டு வெளியில போயிடலாம்னு சொல்லிட்டு தங்கமும் அருண் ஃப்ரெண்டும் கேட் கிட்ட வராங்க. அப்போ அவங்க எதிர்பார்க்காத மாதிரி ரெண்டு போலீஸ் கேட் கிட்ட நிக்கிறாங்க. போலீஸ பார்த்ததும் தங்கம் போலீஸ்க்கு சந்தேகம் வராத மாதிரி ஏதாவது சொல்லிட்டு தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துலயே நின்றுதாங்க. ஆனா அருண் ஃப்ரெண்டு போலீஸ் நம்மளை பிடிச்சு ஜெயில போட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. அருண் ஃப்ரெண்டு ஓடுனதை பார்த்த போலீஸ் அருண் ஃப்ரெண்டையும் தங்கத்தையும் பிடிச்சு வச்சுட்டு கார்த்திக் கூட வந்த ஏசி சாருக்கு கால் பண்ணி சொல்றாங்க. ஏசி சாரும் வெளியில வந்து பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேர் மேலையும் எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு அருண் ஃப்ரெண்ட நல்லா பாக்குறாரு. அப்பந்தான் நோட் பண்றாரு அருண் ஃப்ரெண்டோட மீச லைட்டா பச விட்டுருக்கு. ஏசியும் உடனே ரெண்டு பேரோட மேக்கப்பையும் ரிமூவ் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா தங்கம் ஏசியும் தங்கத்துக்கு ஹேண்ட் கஃப் போட்டு ஜீப்ல உட்கார வச்சு விசாரிக்கிறாரு. தங்கம் வாயவே திறக்க மாட்டாங்க. அருண் ஃப்ரெண்ட அடிச்சு விசாரிக்கிறாரு. அருண் ஃப்ரெண்டு உண்மைய உளறியிருந்தாரு. இப்படி பாம் வைக்க தான் வந்தோம்னு. ஏசியும் மண்டபத்துக்குள்ள பாம் இருக்குன்னு விஷயம் தெரிஞ்சதும் இத உடனே சுந்தரி மேடம் கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு மண்டபத்துக்குள்ள போக பாக்குறாரு. அப்போ அங்க நின்னுட்டு இருந்த ரெண்டு போலீஸையும் அடிச்சு போட்டுட்டு ஏசி சாரையும் கட்டைய வச்சு யாரோ மண்டையில அடிச்சு மயக்கம் போட வச்சிருந்தாங்க. தங்கமும் யாருடா அதுன்னு பாக்குறாங்க. பார்த்தா ராஜப்பா. தங்கம் ராஜப்பாவை பார்த்துட்டு சரியான நேரத்துல தான் வந்திருக்கேன்னு சொல்றாரு. ராஜப்பாவும் அந்த சுந்தரிக்கு கல்யாணம் நடக்கும்போது என்னால எப்படி நிம்மதியா ஜெயில்ல இருக்க முடியும், அதான் ஒரு பிளான் பண்ணி ஜெயில்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டேன், இப்போ அந்த சுந்தரிய என் கையாலேயே கொல்ல போறேன்னு சொல்றாரு. அப்போ தங்கம் அதுக்கு அவசியமே இல்லை, நாங்க மண்டபத்துக்குள்ள பாம் வச்சுட்டோம், இப்போ பாம் பட்டனை அழுத்துனா மட்டும் போதும், மண்டபத்துல இருக்கிற எல்லாரும் காலின்னு சொல்றாங்க. ராஜப்பாவும் சூப்பர் தங்கம் அந்த பாம் பட்டனை குடு நான் அழுத்துறேன்னு சொல்றாரு. தங்கமும் அருண் ஃப்ரெண்டு கிட்ட பாம் பட்டனை குடுடான்னு கேக்குறாங்க. அருண் ஃப்ரெண்டு பாக்கெட்ல தேடி பாக்குறாரு. பார்த்தா பாம் பட்டனை காணோம். தங்கம் எங்கடா பாம் பட்டன் எங்க போட்டேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அருண் ஃப்ரெண்டும் பாத்ரூம் போனேங்கா அங்க மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்றாரு. தங்கமும் உன்னை வச்சுட்டு ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ராஜப்பா கிட்ட நீ இவன் கூட இங்கேயே நின்னு போலீஸ் எழுந்திருக்காம பாத்துக்கோ, நான் உள்ள போய் பாம் பட்டனை எடுத்துட்டு வந்துருதேன்னு சொல்லிட்டு மண்டபத்துக்குள்ள மறுபடியும் போறாங்க. கார்த்திக சுந்தரி முருகன் மாலினின்னு எல்லாரும் திட்டுறாங்க, நீலாம் திருந்தவே மாட்டியாடான்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் அழ ஆரம்பிச்சிருந்தாரு. நான் என்ன தப்பு பண்ண சுந்தரி, நீயே சொல்லு, நான் ஒரு நாளாவது உன்னை லவ் பண்ணேன்னு சொல்லியிருப்பனா? என் மனசு ஃபுல்லா அணு மட்டும்தான் இருக்கா, நான் வாழுற ஒவ்வொரு நொடியும் அணுவுக்காக மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். சுந்தரி நான் உன்னை நிறைய தொந்தரவு பண்ணியிருக்கேன், நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமான்னு கூட தெரியல, நீ என்ன மன்னிப்பியான்னு கூட தெரியல, இருந்தாலும் கேட்குறேன், என்னை மன்னிச்சிரு. எல்லாருக்கும் எல்லாரும் இருக்காங்க, உனக்கு வெற்றி தமிழ் இருக்காங்க, எனக்குன்னு யாரு இருக்கா? யார் கூட இருந்தாலும் என் அணு கூட இருக்கிற மாதிரி வருமா? ப்ளீஸ் என் அணுவை மட்டும் என் கண்ணுல காமிங்கன்னு சொல்லி அழுறாரு. அப்போ எல்லாரும் நகர்றாங்க. அணு எல்லாருக்கும் நடுவுல இருந்து வராங்க. கார்த்திக் அணுவை பார்த்து சொல்றாரு அணுன்னு. அணுவும் இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா ஒழுங்கா இருப்பியான்னு கேக்குறாங்க. கார்த்திக்கும் அழுதுட்டே அணுன்னு சொல்லிட்டு அணுவை ஹக் பண்றாரு. அப்பத்தா உடனே சரிடா இங்கேயே குடும்பம் நடத்திராதன்னு சொல்லி கார்த்திகை கிண்டல் பண்றாங்க. சுந்தரி வெற்றிய பாக்குறாங்க. வெற்றிய காணும், எல்லாரும் பயந்துருந்தாங்க வெற்றிய காணும்னு. அப்போ வெற்றி மணமேடையில உட்கார்ந்துட்டு சுந்தரி நான் இங்க இருக்கேன், கொஞ்சம் சீக்கிரம் வரியான்னு சொல்றாரு. சுந்தரியும் சிரிச்சுட்டே மணமேடையில போய் உட்கார்றாங்க. அப்புறம் சுந்தரிக்கும் வெற்றிக்கும் கல்யாணம் நடக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேற என்ன சீரியல்லாம் நம்ம சேனல்ல போடலான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.